வணக்கம் நேயர்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த மாதம் தை மாதம் பிறக்கக்கூடிய இந்த வாரத்திலே நமக்கு உத்தராயண புண்ணிய காலத்திலே சூரியன் வந்து அமர்வார். அதாவது மேஷ ராசியிலிருந்து பார்க்கும்போது பத்தாம் இடமான மகரத்துக்கு சூரியன் வந்து சேர்வார். அதனால தான் மகர சங்கராந்தி அப்படின்னு இந்த மாதத்தை நாம் பொங்கல் வைத்து கொண்டாடுவது வழக்கம். சூரியனை நம்ம வந்து வர்ஷிப் பண்ணுற டே அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சூரியன்றது ஆத்மா. ஒரு ஆத்மாவை நாம் வந்து எப்படி நம்ம வர்ஷிப் பண்ணி அதனுடைய பலன்களை பெறப்போகிறோம் என்ற அடிப்படையிலே அந்த லாபஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது லாபம்ங்கிறது பதினோராவது இடம், பத்தாம் இடம் வந்து தொழில், ஜீவனம், கர்மம் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துக்குரியவர் சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லுவோம் காலச்சக்கர புருஷத்தின் பிரகாரம். அப்படிப்பட்ட காலச்சக்கரத்தின் பத்தாம் இடத்திலே சூரியன் வந்து அமர்ந்து நமக்கு விசேஷமான பலன்களை தரக்கூடிய இந்த வாரத்திலே நமக்கு ஒரு ஒரு ராசியிலும் எப்படி பலன்கள் அமையப் போகிறது என்று விரிவாக காண்போம். முதலிலே மேஷ ராசி, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவ்வப்போது முன்கோபம் வந்து செல்லும். அதனால் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் செய்துக்கங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதனால் அதனுடைய விஷயங்களாக கொஞ்சம் போய் பார்த்து வரன்களை தேடுவது நல்லது. பழைய கடன்கள் எதுவும் இருந்தாக்க அதை தீர்க்கறதுக்கு பண உதவி உங்களுக்கு வந்து சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனாலும் மேல் அதிகாரிகளின் பாராட்டுதல் கிடைக்கும். அவர்களாலே சலுகைகளும் சில உற்சாகமான ஊக்கத்தொகைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு எதிர்பார்த்தபடி விற்பனையும் லாபமும் கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சி கொண்டு வரும். பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பழைய வா பாக்கிகளெல்லாம் கொஞ்சம் போராடி தான் வசூலிக்க வேண்டி வரும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சிரமமான வாரம்னே சொல்லலாம். செலவுகள் கொஞ்சம் சமாளிக்க முடியாமல் தவிக்க வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக ஆறு மற்றும் ஒன்பது என்ற இரண்டு எண்களை பயன்படுத்தி கொள்ள நல்லதொரு பலன் கிடைக்கும். இந்த வாரத்தின் வழிபட வேண்டிய தெய்வமாக மேஷராசியின் செவ்வாயின் அதிபதி முருகப்பெருமானை மனத்தில் இருத்தி வழிபட பல விதத்திலும் இன்னல்கள் களைந்து நன்மைகளே உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபராசி என்ற சுக்கிரனின் வீட்டிலே இருக்கும் இந்த ராசியின் அன்பர்களே, உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகக்கூடும். வீடு கட்டுவதற்கு வாங்கி ஒரு கடன் வாங்கியிருந்தெல்லாம் இல்லை வங்கியில கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட இந்த வாரம் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகளிலே நீங்கள் ஈடுபடும் போது அது சாதகமான ஒரு முடிவை தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். வாழ்க்கை துணையினாலே ஒரு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்படும். சிறிது தூரம் செல்லக்கூடிய ஒரு பயணங்களும் இந்த வாரத்திலே உண்டு. அலுவலகத்திலே வேலை செய்யும் அன்பர்களுக்கு வேலைகளிலும் மற்றவர்களுடன் பேசும்போதும் பொறுமை மிக மிக அவசியமாக இந்த வாரம் மனதிலே கொள்ளுங்கள். தங்களை அறியாமல் தவறுகள் ஏற்பட்டுவிடும். வாய் வார்த்தையாக பேசக்கூடியது விவகாரத்திலே உங்களை மாற்றிவிடும். அதனால் சற்றே எச்சரிக்கையாக இருங்கள். பணிகளிலே கூடுதல் கவனத்தை செலுத்தி வேலை செய்யுங்கள். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் அளவு லாபம் வரும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. கடையை விரிவுபடுத்துறது போன்ற முயற்சிகள் எதுவும் இந்த வாரம் செய்யலாம். நல்ல ஒரு சுமூகமான பலனை கொடுக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு விருந்தினர்கள் வருகையினாலே பணி சுமை அதிகரிக்கும். அதனால் சோர்வும் அசதியும் உண்டு. ஆனால் மகிழ்ச்சி மனதிலே உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே கூடுதல் கவனம் தேவை. இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரும் எண்களாக எட்டு மற்றும் பத்து என்ற எண்ணை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த வாரத்தின் வழிபட வேண்டிய தெய்வமாக எல்லாம் வல்ல சிவபெருமானை மனத்தில் நிறைக்க நல்லதொரு காரியங்கள் உங்களுக்கு இனிதே அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விஷ்ணுவின் அம்சமான புதன் என்ற அந்த கிரகத்தின் ராசி மிதுன ராசி. நண்பர்களை ஒருங்கே அமைத்து கொண்டு எப்பொழுதுமே சந்தோஷத்தை அனுபவிக்க எண்ணக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் சற்றே மேம்படும். வாழ்க்கை துணையிலே சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். திருமண முயற்சிகள் இந்த வாரம் சாதகமாக அமையும். சிலருக்கு புதிதாக நகைகள் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்திலே பணி சுமை சற்றே அனுபவிக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையும். ஒரு சிலருக்கு அவர்கள் எதிர்பார்த்தபடி பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு வியாபாரத்திலே விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். சிலருக்கு கடையை மாற்றணும், விரிவுபடுத்தணும் என்ற எண்ணம் இருந்தால் அதை இந்த வாரம் மேற்கொள்ளுங்கள். நல்லதொரு முடிவை காணலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாகவும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் வாரமாகவும் இந்த வாரம் அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சில சலுகைகளும் சிறிய அளவிலே ஊதிய உயர்வும் கிடைக்கக்கூடும். அதனால் மகிழ்ச்சி உண்டு. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக எட்டு மற்றும் பதினொன்று என்ற எண்களை பயன்படுத்துங்கள். நல்லதொரு பலன் கிடைக்கும். இந்த வாரத்தின் வழிபட வேண்டிய தெய்வமாக முழு முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்க அவரை மனத்திலே நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியையும் ஜெயத்தையும் தரும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகமில்லை. மகிழ்ச்சியுடன் இருங்கள். வாழ்க வளத்துடன். கர்க்கடக ராசி என்ற கடக ராசியை கொடுப்பார்கள். இங்கே குரு உச்சம் பெறுவார் என்று சொல்லுவோம். பூச நட்சத்திரம் என்ற சனியோட நட்சத்திரத்தில். அப்படி தனகாரகனான குரு உங்கள் ராசியிலே இருப்பதனாலே உங்களுக்கு பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கும். அப்படித்தான் இந்த வாரமும் அமையப்போகிறது. ஒரு சிலருக்கு சிறு அளவிலே உடல் நலம் பாதிக்கக்கூடும். கொஞ்சம் கவனம் தேவை.
குடும்பத்திலே உறவினர் மகிழ்ச்சி, வருகையினால் மகிழ்ச்சி, சகோதர வழியிலே மன வருத்தம் இவையெல்லாம் இருக்கும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு வேலையிலே சற்றே வேலை பளு அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மேலதிகாரிகளின் பாராட்டுகள் மனதுக்கு உற்சாகத்தை தருவதாகவும், வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு சக வியாபாரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பணம் கொடுக்கல் வாங்கலிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம் இது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகம் தரும் வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் ஒன்று நாலு. இந்த இரண்டு எண்களும் உங்களுக்கு மேஜிக் நம்பர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் எப்பெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்களை செய்ய வேண்டும் என்று எண்ணினீர்களா, இதன் கூட்டுத்தொகையோ இல்லை தனி எண்ணாகவோ பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும். இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை பெருமான். அதில் அபிராமி அம்பிகை வழிபட உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். சூரியனை தன்னகத்தே கொண்ட சிம்மராசி அன்பர்களே, எப்பொழுதுமே குடும்பமாக, தன் குடும்பமாக, கூட்டமாக, தன் கூட்டமாக மனதிலே எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த வாரம் பண வரவு எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக அமையும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். அதனாலே சேமிப்பு அப்படிங்கிறது இந்த வாரம் முடியாது. குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும், உறவினர்கள் வருகை உண்டு. வீடே ஒரே உற்சாகமாக காணப்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். வேலைக்கு செல்லும் அலுவலக நண்பர்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கும், பணி சுமை அதிகரிக்கும். உங்கள் வேலையில மற்றவரிடம் கொடுத்து விட்டு போகலான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் பார்த்து நீங்களே செஞ்சிருங்க, அது உங்களுக்கு நல்லது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கக்கூடிய காலம் இது. சக வியாபாரிகளும் கொஞ்சம் அனுசரித்து இணக்கமாக போயிட்டீங்கன்னா அந்த காம்படிஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிரும். உங்களுக்கு லாபம் மல்டிபிள் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவு அதிகரிக்கும், அதனால் சிரமமும் உண்டு.
கொஞ்சம் பட்ஜெட்டிங் பிளானிங் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக பணியிலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஒன்று நாலு. இந்த இரண்டு எண்களும் மேஜிக் நம்பராக வைத்துக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. திருக்கடையூர் அபிராமி அம்பிகையை வழிபட அவள் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு உதவி செய்வாள் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். நண்பர்களே புடைசூழ ஒருங்கே இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசி. அப்படிப்பட்ட ராசி உங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு பண வரவு தேவையான அளவு இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. வீண் செலவுகள் எதுவும் இல்லை. புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். இருக்கிறது போதும்னு வச்சுக்கிட்டாலே போதும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றக்கூடும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர் நண்பர்கள் இவர்களோட பேசும்போது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பொறுமையை மனதிலே கொண்டு வந்து வைத்து கொண்டு பேசுங்கள். திருமண முயற்சிகள் எதுவும் செய்வதாக இருந்தால் இந்த வார பிற்பகுதியிலே கொஞ்சம் அதை பற்றி யோசியுங்கள், மேற்கொள்ளுங்கள். அலுவலகத்தில் செல்லும் அலுவலக நண்பர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். தேவையில்லாமல் மற்ற ஒரு விஷயத்தில் தலையிட்டு அதனால் சில தடைகள், சண்டைகள், சச்சரவுகள் உண்டாகக்கூடும். அதனால் உங்கள் பணியிலே மட்டும் கவனம் செலுத்தினால் போதும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். கடன் கொடுப்பது வாங்குவது இந்த வாரம் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சக வியாபாரிகளை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இது சற்றே சிரமமான வாரம் அப்படின்னே வைத்துக் கொள்ளலாம். அதனால நார்மலாகவே பொறுமையாக இருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே கொஞ்சம் மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் சிக்கலும் உண்டு. இந்த வாரத்தின் மேஜிக் நம்பர் ஒன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை சிவசிவா நமசிவாயா என்ற நாமத்துடன் வழிபடும் போது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை தவிர மற்றவர்கள் அனைவருக்கும் பாதகமாகுமே ஒழிய உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
நியாயத்தையும் தர்மத்தையும் ஒருங்கே நிறுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும், செய்வதை திருந்தச் செய் என்ற எண்ணத்தையும் மனத்தில் கொண்டிருக்கும் துலா ராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கும். திடீர் பண வரவுக்கும் வாய்ப்புண்டு. உறவினரிடம் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். திருமண முயற்சிகள் இந்த வாரம் மேற்கொள்ளலாம். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே பணியின் காரணமாக தற்காலிகமாக பிரிந்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. சிலருக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். வேலைகளிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் உண்டாகும். கொஞ்சம் ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட பேசும்போது, மேலதிகாரியிடம் பேசும்போது பொறுமையை கவனமாக கடைபிடியுங்கள். வியாபாரத்திலே இருக்கும் நண்பர்களுக்கு விற்பனை மிகவும் சுமாராகத்தான் இருக்கும். சில வியாபாரிகள் இணக்கமாக பழகுவது எதிர்காலத்துக்கு நல்லது. புதிய முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்றே சிரமம் தரும் வாரம் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். அதை ப்ளஷராக மாற்றிட்டு வேலை செய்யுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். அதனால் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தின் மேஜிக் நம்பர் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. வாழ்க வளத்துடன். செவ்வாயை தன்னகத்தே கொண்டு தைரியமே உருவாக கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வாரம் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிமாநிலங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் பேசும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். பையன் அல்லது பெண்களுக்காக திருமண முயற்சிகளிலே இந்த வாரம் ஈடுபட வேண்டாம். தாயாரின் உடல்நிலையிலே அக்கறை செலுத்துங்கள். கவனமாக இருங்கள். அலுவலகத்தில் செல்லும் அலுவலக பணியாளர்களுக்கு பணி சுமை சற்றே அதிகரிக்கும். அதனால் உடல் சோர்வு ஏற்படக்கூடும். உடன் இருக்கும் பணியாளர்களால் மனசிலே சங்கடங்கள் உண்டாகக்கூடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரத்திலே விற்பனை லாபம் நன்றாக இருக்கும். கொடுக்கல வாங்கல்ல கொஞ்சம் கிரெடிட் டெபிட் சொல்லுவோம் இல்லையா, அதில் சுமூகமான ஒரு புழக்கம் நடக்கும்.
பழைய பாக்கிகள் எதுவும் இருந்தால் வசூலாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வாரம் அமையும். இந்த வாரத்திலே வியாபாரம் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு தரும் என்பதிலே ஐயமில்லை. பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்திலே நிர்வாகத்திலே கொஞ்சம் சிரமம் உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணியாளர்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த வாரத்தின் மேஜிக் நம்பர் மூன்று ஏழு. இந்த எண்களை பயன்படுத்த உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட முடியும். வழிபட வேண்டிய தெய்வம் அஞ்சனமுத்திரன் அப்படின்னு சொல்லுவோம், ஆஞ்சநேயரை. அந்த ஆஞ்சநேயர் வழிபட உங்களுக்கு அஷ்ட சித்தியும் எப்படி கிடைத்ததோ அவருக்கு அதே போல உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் மீண்டு வருவதற்கான தைரியம், மனதிடம், ஒரு வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். போராட்ட களத்திலே எதையும் வெற்றியாக செய்யக்கூடிய ஒரு எண்ணத்தை கொண்ட தனுசு ராசி நேயர்கள், இவர்களுக்கு இந்த வாரம் தேவையான அளவுக்கு பண வரவு இருக்கும். தேவையற்ற செலவு அப்படின்னு ஒன்றும் கிடையாது. குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. சகோதரர்களே, அன்பு ஆதரவும் மனசுக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். சிலருக்கு வழக்குகளிலே சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்திலே உண்டு. அலுவலகத்தில் செல்லும் அலுவலக நண்பர்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதுவரை தடைபட்டு இருந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வாரத்திலே அமையும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு போட்டிகளை கடந்து விற்பனை லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளாலே நன்மை உண்டாகும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது செய்ய வேண்டாம். இருப்பதை கொண்டு திருப்திகரமாக இருப்பது அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தால் போதும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம் என்றே இதை சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு உற்சாகமான சூழ்நிலை காணக்கூடிய காலகட்டம் இது. இந்த வாரத்தின் மேஜிக் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்பது என்ற இரண்டு எண்கள் உங்களுக்கு பல விதத்திலும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஒரு ஒரு உற்சாகமான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை மனத்தால் நினைத்து ஒரு ஒரு காரியங்கள் செய்யும் போதும் அந்த காரியங்கள் நன்மையாக முடியும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
உழைப்பே உயர்வு, வெற்றியின் ரகசியம் இதுதான் அப்படின்னு உழைப்பையே நம்பிக்கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்கள், பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். குடும்பத்திலே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. இந்த வாரம் மேற்கொள்ளக்கூடிய திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குவதற்கான வாய்ப்பும் உண்டு. தாயாரின் உடல்நலத்திலே கொஞ்சம் பாதிப்பு ஏற்படக்கூடும். அதனால உடனுக்குடன் மருத்துவ சிகிச்சை செய்வது நல்லது. அலுவலகத்துக்கு செல்லும் நண்பர்களுக்கு உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். உயர்ந்த பொறுப்புகள் இருப்பவர்களுக்கு அவருடைய ஆதரவினாலே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான சலுகைகள் குறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். வியாபாரத்திலே இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு சக வியாபாரிகளாலே நன்மை கிடைக்கக்கூடும். கொடுக்கல் வாங்கலிலே சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கும். புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கான ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரும் வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். தேவையான பணம் கிடைக்கும், அதனால் சந்தோஷம் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் இல்லைன்னா மேஜிக் நம்பர் அப்படின்னு வைத்துக்கொண்டால் எட்டு அல்லது பத்து என்ற இரண்டு எண்களும் உங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான். இவரை மனத்திலே எண்ணி ஒரு ஒரு காரியங்கள் செய்யும் போதும் உங்களுக்கு எந்த விதமான தடங்களும் இல்லாமல் மகிழ்ச்சி பெருக்கெடுத்து வரும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். தன்னை வெளிக்காட்டாமல் தன்னிடம் வந்தவர்கள் அனைவருக்கும் ஒரு நல்லதொரு ஆலோசகராய், உபாத்தியாயராய், வழிகாட்டியாய் இருக்கக்கூடிய கும்ப ராசி அன்பர்கள், இவர்களுக்கு இந்த வாரம் பண வரவு அப்படி என்பது எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக அமையும். உறவினரால் மகிழ்ச்சி, நன்மை உண்டாகும். சிலருக்கு இந்த கோர்ட் கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் தீர்ப்பு வந்து உங்கள் பக்கம்தான் வரும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் சாப்பாட்டில் கொஞ்சம் கவனம் தேவை.
அலுவலகத்திலே கொஞ்சம் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். அதனால் தடைபட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றங்கள் போன்ற சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விற்பனை லாபம் சுமாராகத்தான் இருக்கும். வேலைக்காரர்கள் அவர்கள் போக்கிலே விட்டுவிடுவது நல்லது. உங்களோட இருக்கிற பார்ட்னர்ஸ் கொஞ்சம் பிரச்சனை பண்ணக்கூடும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியான வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். செலவுக்கேற்ற பணம் கிடைக்கும், அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதனாலே இவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த வாரத்தின் மேஜிக் நம்பர் ஒன்று நான்கு. வழிபட தெ வந்த தெய்வம் தைரியத்தை உங்கள் மனத்திலே புகுத்தி கொள்வதற்காக ஒரு தெய்வம் இருக்குன்னா அது முருகப்பெருமான். இவரை வழிபட உங்களுக்கு அந்த வழிகள்னு சொல்லுவோம், பாத் அப்படின்னு, அது ஈஸியாக தெரியும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். சுறுசுறுப்பு அப்படின்னா அது மீனராசி நேயர்கள் தான். உங்களுக்கு பண வரவு இந்த வாரம் திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள், கடன் இதெல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். அதனால் மனசுலே சோர்வு உண்டாகும். சிலருக்கு மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகள் இந்த வாரத்தில் மேற்கொண்டீர்கள் என்றால் சாதகமாக முடியக்கூடிய ஒரு அனுகூலமான காலமாக இருக்கிறது. ஒரு சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடும். பிறருக்கு கொடுத்து திரும்பாத கடன் அப்படின்னு எதனா இருந்தால் அந்த கடனை இப்போ கேளுங்க, திரும்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அமையும். அலுவலகத்தில் இருக்கும் அலுவலக நண்பர்களுக்கு பணி சுமை சற்றே அதிகரிக்கும். ஆனாலும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் உண்டு. அதனால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விற்பனை லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை வெற்றி அடையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனாலே ஒரு திருப்திகரமான ஃபினான்ஷியல் நிலை உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் டஃப் அப்படின்னு சொல்லலாம். சிரமமான வாரம். செலவு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ராப்பர் பிளானிங் அப்படின்னு சொல்லுவோம், அது இருந்தால் தான் உங்களுக்கு இந்த வாரத்தை நீங்கள் ஓட்ட முடியும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டு. அதனாலே ஒரு மகிழ்ச்சிகரமான எண்ண ஓட்டத்தோடு இந்த வாரத்தை நீங்கள் இனிதே நடத்துவீர்கள்.
இந்த வாரத்தின் மேஜிக் நம்பர் அப்படின்னா இரண்டு ஏழு. இந்த இரண்டு எண்களும் உங்களுக்கு சிரமமான இடத்திலே சமாளிப்பதற்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே உதவிகரமாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு சிரமங்கள் ஜாஸ்தி இருந்தால் மனதிலே வெங்கடேச பெருமாளை வழிபட இந்த வாரம் சொல்லுவோம் இல்லையா, மலை போல் வந்தது பனி போல் நீங்கிவிடும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு சூழ்நிலையை இந்த பெருமாள் அனுகிரகத்தில் கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.